புதுமை பெண்ணின் வணக்கம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த கடமையில இறங்குனாலும், நமக்கு என்ன கடமை இருந்தாலும் அதுக்கான பலன் எப்ப கிடைக்கும்னா, அந்த கடமையை நம்ம முழுசா சரியா செஞ்சு முடிக்கும் போதுதான் அதனுடைய பலன் நமக்கு பல மடங்கா கிடைக்கும். நம்ம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போதே அதனுடைய பலன் நமக்கு வேணும், பயன் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா அந்த வேலையை நம்மளால முழுசா செய்ய முடியாது, சரியா நம்மளால செய்ய முடியாது. நம்மளுடைய வேலையை யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காம எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம செய்யும்போது மன நிறைவோட ஒரு வேலையை நம்மளால செய்ய முடியும். அதனுடைய பயனுக்காக மட்டுமே நம்ம வேலையை செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா நம்மளால வேலையை சரியா செஞ்சு முடிக்க முடியாது. அதனாலதான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு குறுக்கீடும் இல்லாம நம்ம ஒரு வேலையை செஞ்சா கண்டிப்பா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.